ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாட்டு பொங்கல். அதனால் முத வேலையாக ஆட்டெல்லாம் கழுவிடலாம் அப்படிங்கிறதுக்காக காலையிலே நானும் எங்கள் அம்மாவும் ஆட்டெல்லாம் பிடிச்சி ஒன்று ஒன்றா தொட்டியில் போட்டு கழுவிடலான்றதுக்காக வந்தோம். ஒரு ஆட்டை பிடிச்சி எங்கள் அம்மாகிட்ட கொடுத்துட்டு இன்னொரு ஆட்டை பிடிச்சிட்டு போய் நான் தொட்டியில் போட்டு கழுவிட்டு திரும்ப எங்கள் அம்மாகிட்ட இருக்கிறத வாங்கி கழுவிக்கலாம் அப்படின்றதுக்காக ரெண்டு பேராக வந்து ஒரு ஒரு ஆட்டாக பிடிக்க ஆரம்பித்தோம். ஆனால் ஆட்டை பிடிச்சிட்டு போகிறதாங்க இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான வேலை. அது அவ்வளோ சீக்கிரத்தில் நம்மகிட்ட நிற்கவே நிற்காது. வெள்ளாடுனா நல்லா ஆளுங்கிட்ட மழுகும். ஆனால் செம்மறி ஆடு கொஞ்சம் ஆளுங்களை பார்த்தா பயப்படும். அதனால் நம்மக்கிட்ட நிற்கவே நிற்காது. எவ்வளோ பிடிச்சி இழுத்து நிறுத்தினாலும் அது தப்பிச்சு ஓட தான் பார்க்கும். அதனால் நான் கொஞ்சம் சீக்கிரமாக ஒன்று ஒன்றா கழுவி விட்டுட்டு திரும்ப பிடிச்சி கழுவணும். எங்கள் அம்மா வேறு ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எங்கள் அம்மாவோட மைண்ட் வாய்ஸு நேசமணி சொல்கிற மாதிரி, பார்த்து பார்த்து மெல்ல, ஏன்னா செவருக்கு வலிக்கும்ல, வேகமாக தொடுற பரதேசி பரதேசி அப்படிங்கிற மாதிரி வேகமாக கழுவுடா, இது இழுத்துட்டு நிற்கிது அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா ஃபீல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் ஒன்று ஒன்றா பிடிச்சி கழுவி நான் அனுப்பிச்சி விட்டுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் எங்கள் அம்மா கிட்ட இருக்கிறத வாங்கி கழுவி அனுப்பணும். இப்படி தான் ஒரு ஒரு ஆட்டையும் மொத்தமாக கழுவணும். இந்த மாட்டுப்பொங்கல் வந்தாலே பெரிய வேலை என்னென்னா ஆட்டை கழுவுறது தான். ஏன்னா இப்போ கழுவுறோம்னா திரும்ப அடுத்த பொங்கலுக்கு தான் கழுவுவோம். அது வரலையும் அதை கழுவுறதே கிடையாது. ஏன்னா ரொம்ப கஷ்டமான வேலை, பிடிக்கவும் முடியாது. மழையில் நனைஞ்சிட்டு தான் நனைஞ்சால் தான் உண்டு. மித்த டைமில் கழுவ மாட்டோம். மாடுனா அப்பப்போ வீக்லி ஒன்ஸ் கூட கழுவுவோம். ஆனால் ஆட்டை அப்படிலாம் கழுவுறது இல்லையா, இயர்லி ஒன்ஸ் தான். அந்த மாட்டு பொங்கல் டைமில் மட்டும் தான் கழுவி போட்டு வச்சு சாமி கும்பிடுவோம். மற்ற டைமெல்லாம் பெரும்பாலும் கழுவுறது கிடையாது. மழையில் நனைஞ்சு சரியாக வருது தான். நம்மகிட்ட ரெண்டு பட்டி இருக்குது. அதனால் ஒரு பட்டியில் நைட்டில் தக்க விட்டுருவோம், காலையில் இன்னொரு பட்டியில் திறந்து விட்டுருவோம். பெரும்பாலும் ஆடு க்ளீனாக தான் இருக்கும். அதனால் பெருசாக கழுவுறதில்ல. ஒன்று ஒன்றா பிடிச்சிட்டு போய் இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் தொட்டியில் கழுவிடுவோம். ரொம்ப கஷ்டங்க ஆனால் ஆடு கழுவுறது தான். அதனால தான் ஃபஸ்ட்டு காலையில் எடுத்தோடனே இந்த வேலையை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை செய்கிறோம். இந்த வேலையை செஞ்சு முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் மற்ற மாடு ரெடி பண்ணுறது, அதுக்கான தீவனம்லாம் ரெடி பண்ணுறது, அந்த வேலையெல்லாம் செய்யணும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த வேலையை முடிச்சிடணும். ஏன்னா இதுதான் ரொம்ப டைம் எடுக்கும், ரொம்ப கஷ்டமும் கூட. ஏன்னா இப்போ மாடு கொம்பை க்ளீன் பண்ணுறது, மாட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, இதெல்லாம் கூட ஒரு வேலையை செஞ்சிடலாம். இதுக்கு மட்டும் கம்பல்சரி ரெண்டுலேருந்து மூணு பேர் வேணும். ஏன்னா அதை பிடிக்கிறதே ரொம்ப கஷ்டம். பிடிச்சி அப்புறம் ஈத்து கொண்டாந்து இந்த மாதிரி கழுவி விட்றதாங்காட்டியும் போதும் போதும்னு போயிடும். இப்போ கிட்டத்தட்ட முடிஞ்சிடும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். ஒன்று ஒன்றா பிடிச்சி கழுவிட்டுருக்கோம். இப்போ இதுக்கடுத்து வேறு மாட்டெல்லாம் க்ளீன் பண்ணணும். அதுக்கடுத்து இன்னும் இந்த கெடாவை பிடிக்கிறதாங்க ரொம்ப கஷ்டம். அது அதை விட பெரிய வேலை. ஏன்னா அது அவ்வளோ சீக்கிரத்தில் மாட்டவே மாட்டாது. இப்போது அடுத்து அதை தான் பிடிக்க போகிறேன். இந்த ரெண்டை மட்டும் பிடிச்சிட்டு ஏன்னா ஃபஸ்ட்டு கிடாவை அனுப்பிச்சி விட்டோம்னா மீதியெல்லாம் ஈஸியாக பிடிச்சிக்கலாம். கடைசியாக கிடாவை பிடிக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். ஏன்னா குளிப்பாட்டிட்டு அது பட்டியில் விட்றதில்ல, அப்படியே வெளியே விட்டுட்டுருவோம். கடைசியாக கிடாவை பிடிக்கிறதுனா கிடா மட்டும்தான் தனியாக இருக்கும். இப்போ பிடிச்சிட்டோம்னா ஆட்டோட ஆடாக சேர்ந்து கிடாவை பிடிச்சிடலாம். அதனால தான். அதே மாதிரி தொட்டியில் போடும்போதும் கொஞ்சம் சேஃபாக பொறுமையாக போடணும். ஏன்னா நிறைய சென ஆடுங்க இருக்குது, நம்ம பாட்டுன்னு போடக்கூடாது, பொறுமையாக தான் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணணும். அதுங்களும் ஒரு சில ஆடுலாம் நல்லா நம்ம கூட கோஆப்ரேட் பண்ணும். ஒரு சில ஆடு தான் ரொம்ப முரண்டு பிடிக்கும். த தேய்க்கவும் கூடாது, தொட்டிலையும் நிற்காது, குச்சி குச்சி வெளியே வந்துடலாமான்னு பார்க்கும். சில ஆடுலாம் அமைதியாக அது பாட்டில் இருக்கும். இதை கழுவி முடிச்சிட்டா அதுக்கடுத்து மாட்டை க்ளீன் பண்ணுறது, மாட்டுக்கு தேவையான தீவனம், ஆட்டுக்கு தேவையான தீவனம்லாம் எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி அரைச்சிட்டு அப்புறம் போய் மாட்டை கழுவிட்டு கொம்பெல்லாம் சீ சீவிட்டு பெயிண்ட் அடிக்கணும். அடிச்சிட்டோம்னா கிட்டத்தட்ட அந்த வேலை முடிஞ்சிடும். இப்போது ஃபஸ்ட்டு இந்த ஆட்டை க்ளீன் பண்ணுறது தான் பெரிய வேலை, அதுதான் முடிக்கணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா கஷ்டமான வேலையை முதல்ல செஞ்சிட்டோம்னா பின்னாடி நமக்கு டென்ஷன் இருக்காது. ஈவினிங்கில் நம்ம பாட்டில் ஈஸியான வேலையை செஞ்சுட்டு அப்படியே சாமி கும்பிடலாம். அதனால தான் ஃபஸ்ட்டு இந்த வேலையை முடிக்கிறோம். பாருங்கள், எப்போ வெளியே போகலான்னே பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் யாருக்கும் குளிக்க பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போ பனி வேறு ரொம்ப பெய்யுதா, ஒரு வழியாக கிடாவை பிடிச்சிட்டுங்க. இப்போ அவரை கொண்டு போய் எப்படியாவது தொட்டியில் போட்டுடணும். ஏன்னா கிடா கிட்ட ரொம்ப ரிஸ்க்கு. அது எல்லா டைமும் ஒரே மாதிரி இருக்காது, ஆளை வேறு பாஞ்சிரும். இது வரலையும் ஆனால் பாஞ்சதில்லை. இதுக்கு முன்னாடி இதுக்கு அப்பன் ஒரு ஆள் இருந்தேன் என்கிட்ட இருந்தா அப்படி, இந்த கிடாவோட அப்பன், அது ஆளெல்லாம் பாய ஆரம்பிச்சிச்சின்னு சொல்லிட்டு தான் விற்றுட்டோம். இது இது வரலையும் ஆளை பாயல, ஆனால் பார்க்குற பார்வை ஒரு மாதிரி மார்க்கமாக தான் பார்க்கும். நம்ம எப்பயுமே கொஞ்சம் உஷாராக தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அடம் பிடிக்குது. அவ்வளோ சாதாரணமான வேலையே இல்லைங்க கிடாவை பிடிச்சி வளர்த்துறது. சரி, இப்போது ஆட்டெல்லாம் கழுவி முடிச்சாச்சு அப்படிங்கிறதுக்காக ஆட்டுக்கும் மாட்டுக்கும் தீவனம் வெட்டிட்டு வந்து அரைச்சிடலாங்கிறதுக்காக போய் தீவனம் வெட்டிட்டு வரேன். ஏன்னா ஆடு வழக்கம் போல் மேய்ச்சலுக்கு போயிட்டு ஈவினிங் வந்து சாமி கும்பிட்றது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இன்றைக்கி தீவனம் கொஞ்சம் அரைச்சி வச்சுட்டு முன்கூட்டியே ஆட்டை ஓட்டிகிட்டு வந்து சாமி கும்பிட்டுலாம் அப்படிங்கிறதுக்காக அதனால் தீவனம் வெட்டிட்டு வந்து அரைச்சிடலான்ட்டு ஏற்கனவே ஒரு வரி கொண்டாந்து வச்சிட்டேன். இப்போ இன்னொரு வரி எடுத்துகிட்டு வந்து அரைக்க ஆரம்பிச்சிடலான்ட்டு இருக்கேன். இந்த சாப் கட்டரும் இப்போ சமீபத்தில் தான் வாங்கினோம், மானியத்தில் தாங்க வாங்கினோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நான் முக்கியமாக ஆட்டுக்கு பிளான் பண்ணி தான் வாங்கினேன். பரவாயில்ல, நல்லா ரொம்ப பொடியாகவே அரைச்சி கொடுத்துருது. ஹாஃப் இன்ச் சைஸ்லேயே நல்லா அரைக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் இது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயந்தான்.
பெரும்பாலும் அதான் ஆடு ஒரு நாலஞ்சு மாடு வச்சுருக்காங்க அப்படின்னா அது தீவனத்தை நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சாப் கட்டர் இருந்தால் பெட்ரு. ஏன்னா தீவன பயிர் வந்து நம்ம ரொம்ப இடத்துல பயிர் வைக்கிறதுக்கு பதிலாக கம்மியான இடத்துலையே பயிர் வச்சு அதை எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ண முடியும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று தான்.
நம்ம இந்த மாட்டுக்கு கொம்பு சீவ போகிறோம்.
இப்போ அதை தான் அரைச்சி கொட்டிகிட்டு இருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சின்ன சின்ன சைஸாகவே கட் பண்ணிருக்கு. ஆடுமே நல்லா தின்னுது. நான் வச்சு பார்த்தேன். இது இப்போ ரீசெண்டாக தான் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து ஒரு மாதம் கூட ஆகலை. ஆனால் வச்சு பார்த்தேன் ஆடுமே நல்லா சாப்பிடுது, மாடும் சாப்பிடுது. ஒரு மாட்டுக்கு மட்டும் இன்னும் ஒழுங்காக பழக்கப்படல. இவரெல்லாம் வெளுத்து கட்டுறாரு, இவரும் நல்லா வெளுத்து கட்டுறாரு. இப்போ உங்கள் ரெண்டு பேருக்கு தான் கொம்பு சீவ போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாட்டுக்கு கொம்பு சீவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சீவ போகிறேன். ரெண்டு பேருக்கும் சீவிட்டு தீனி வச்சாச்சு. இப்போ அந்த மாட்டுக்கும் தீனி எடுத்து போய் கொண்டு போய் வைக்கணும். ஏன்னா ரெண்டு பேருக்கும் தீனி வச்சிட்டோம்னா அப்போ அவங்க சாப்பிட்டு முடித்தோடனே நம்ம பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி பெயிண்ட்டுக்கு தேவையான உபகரணங்களையும் ரெடி பண்ணணும். பெயிண்ட் அடிக்கிறதுக்கு தேவையான உபகரணங்கள் ஃபஸ்ட்டு இவருக்கு தீனி வச்சுருவோம். தீனி வச்சுட்டு அவங்க சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சிட்டாங்கன்னா அப்படியே ஃப்ரீயாக நம்ம பெயிண்ட் அடிக்கிறதுக்கான வேலையை ஆரம்பிக்கலாம். இன்னும் வே இந்த சைடில் ஒரு ரெண்டு மூணு மாடு இருக்குது, அதுங்களுக்கும் தீனி வச்சாச்சு. இப்போ இதுக்கடுத்து நம்ம பெயிண்ட் அடிக்கிறதுக்கான ப்ரஷ் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு பனைமர ஓலையை போய் வெட்டிட்டு வரலான்ட்டு வெட்டிட்டேன். அதை வெட்டி நல்லா நசுக்கிட்டோம்னா அது ஒரு ப்ரஷ் மாதிரியே வேலை செய்யும். ஏன்னா யூஸிங் த்ரோ நம்ம பாட்டில் வேலை பார்த்துட்டு தூக்கி கலாச்சிடலாம். இப்போ அதுவே நம்ம ப்ரஷ் எடுத்து அடிக்கிறது இருந்தால் அந்த ப்ரஷ்ஷை கழுவணும், அது ஒரு எக்ஸ்ட்ரா வேலை. இதுதான் பெயிண்ட்டு ஓப்பன் பண்ணியாச்சு, ப்ரஷ்ஷும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம போய் ஒரு ஒரு மாட்டுக்கு அடிக்கலாம். அதை அடித்து முடிச்சிட்டேன். சரி அப்படியே மாட்டுக்கெல்லாம் தண்ணி வச்சுட்டு அப்பா வந்தாருன்னா கெடாவுக்கு மட்டும் பெயிண்ட் அடிச்சுட்டு சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்துட்டார். கெடாவை பிடிச்சிட்டோம்.
நல்லா புடிப்பா, இது கெட்டியாக்குதே.
இவனை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க.
ஆ Have have பா ஏண்டா
பாருங்கள், என் ஒரு ஆள் வெயிட்டை வச்சுக்கிட்டு இழுத்துக்கிட்டு போதுங்க. அவ்வளோ சாதாரணமான விஷயமே இல்லைங்க இவனை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
கெட்டியா ஆயிடுச்சு.
ஏன்னா எப்படி பெயிண்ட் அடிக்க போகிறோம்னு நினச்சா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ஏ ஏ மேலே ஏறி வா மிகிச்சு பாரு, பள்ளம் மோட்டில் இங்கே இருந்தாக்கா ஆயிருக்கும்.
ஏன்னா திடீர்னு கொம்புலேயே வேறு அடிச்சிடும், ரொம்ப ரிஸ்க்கு கெடாவை பிடிக்கிறது மட்டும். பாருங்கள் பாருங்கள் எப்படி இழுத்துட்டு போகுது பாருங்கள். ஆனாலும் ஒரு வழியாக பிடிச்சி பெயிண்ட் அடிச்சிருவோம்.
பத்து செகண்ட் எடுத்தால் போதும் போ.
ஏன்னா இதுக்கு முன்னாடியும் அடிச்சிருக்கோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னால் ஹேண்டில் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஹேண்டில் பண்ணுறேன்.
கெட்டியா அங்கே ஈத்தா கூட நல்லா இருக்குமா?
இது இது என்கிட்ட ஒரு எல்லோ கலர் பெயிண்ட் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி அந்த ப்ளூ கலர் பெயிண்ட் அடித்ததால் இது ஒரு மாதிரி கலர் க்ரீ க்ரீன் கலர் மாதிரி வருது, எல்லோவும் ப்ளூவும் சேர்ந்து.
நாளைக்கு எல்லாம் ஈத்தாகும்.
இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் நல்லா தான் இருக்குது. சரி அதனால் அதையே அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறோம். இதை அடித்து முடிச்சிட்டோம்னா அவ்வளோதான், கிட்டத்தட்ட வேலை முடிஞ்சிச்சு. குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்ற வேலையை ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சிச்சு. சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க.
அதெல்லாம் அது அப்புறம் அது
அப்பா, அம்மா, ஒய்ஃபு, பாட்டி எல்லாம் இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆட்டுப்பட்டியில் சாமி கும்பிட்டு அப்புறமா மாட்டுக்கு போய் சாமி கும்பிட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஆட்டுக்குட்டியில் சாமி கும்பிட்றோம். நீங்கள் சொல்லுங்கள், நீங்களாம் எப்படி பொங்கல் கொண்டாடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு பொங்கல் நல்லா போதா அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு இதாங்க வேலை. கிட்டத்தட்ட எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சுங்க. பொங்கலும் வச்சாச்சு, ஆட்டுப்பட்டியில் சாமி கும்பிட்டாச்சு. இப்போ மாட்டாண்டை மட்டும் சாமி கும்பிட்டோம்னா வேலை முடிஞ்சுங்க.
போதும், எடுத்துன்னு மாட்டுக்கெல்லாம் தெளி.
மாட்டாண்டை சாமி கும்பிட்டு மாட்டுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கவுரு எல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிடுவாங்க. நாங்கள் வந்து படையலில் படையல் வைக்கிற இடத்துலையே கவுரு மணி எல்லாத்தையும் வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறமா தாங்க சாமி கும்பிட்டதுக்கப்புறமா தான் மாட்டுக்கு அதெல்லாம் கட்டுவோம். அதனால் படையல் வைக்கிற இடத்துல அதெல்லாம் படைச்சிட்டு சாமி கும்பிட்டு எங்கள் அப்பா தண்ணி தெளிக்கிறாரு. அந்த பொங்க தண்ணியை வந்து மாட்டுக்கெல்லாம் தெளிப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, பொங்கல் டைமில் அம்மா வந்துருந்துச்சுன்னா பொங்க வைக்க மாட்டாங்க. போன வருஷம்லாம் அப்படி தான் இருந்துச்சு.
அப்படியே ஆளுங்க தெளிச்சு விட்ரு.
எங்களால் மாட்டு பொங்கல் அப்போ பொங்கல் வைக்க முடியல. இந்த வருஷம் நல்ல வேளை அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை.
இவங்க தான் எங்க பாட்டி.
அதனால் நல்லபடியாக பொங்கல் வைக்க முடிஞ்சிச்சு.
ஹாய் சொல்லுங்க.
உங்களுக்கு உங்கள் ஊர் பக்கம் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
என்ன தெரிஞ்சுக்குது?
புடவை நல்லா இல்லையாடா?
புடவை நல்லா தான் இருக்குது, இதுக்கு மேல இல்லை.
இப்போ எல்லாருக்கும் தெளிச்சாச்சு. அப்படியே எங்கள் அப்பா ஆளுங்களுக்கும் தெளிக்க சொல்லியிருக்கேன். இவங்க தான் எங்கள் பாட்டி. எங்கள் பாட்டிக்கு எல்லோரும் ஹாய் சொல்லுங்கள்.
என்ன மணி, பொங்கல்லாம் எப்படி போகுது?
இவங்க தான் எங்கள் குடும்பத்தோட ராஜமாதா.
நான் கேட்டுட்டா.
ம்
எங்கள் அப்பா எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆளுக்கும் தண்ணி தெளிச்சிட்டு வர்றாரு.
மேடம் குள்ளச்சி என்னங்க?
இப்போது தண்ணி தெளிச்சதுக்கப்புறம் பொங் அந்த பொங்கல் இருக்கு இல்லையா, அந்த படையில் கொண்டு போய் ஒரு ஒரு மாட்டுக்காக கொடுப்போம். அதுக்கு சாப்பிட்டு கொடுத்து சாப்பிட்ட கொடுத்த உடனே அப்புறம் வீட்டு உள்ளே கொண்டு போய் கற்பூரம் ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டு அப்புறமா வந்து கவுரு மணி எல்லாம் கட்டிடுவோங்க.
குள்ளச்சி நல்லா எடுத்துக்கிச்சு.
இப்போது ஃபஸ்ட்டு அந்த மேடம் தான் எங்கள் வீட்டோட குள்ளச்சி. ஹைட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆனால் நல்ல மாடு. கொடுத்த சாப்பாடெலாம் உடனே வாங்கிக்கும். இதோ பாருங்கள், வாங்கிக்கிச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எந்தெந்த மாட்டுக்கு என்ன பேர் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அந்த குள்ளச்சிங்கிறது வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்த மாதிரி தான், எங்கள் வீட்டில் பிறந்ததில்லை. இதோ இப்போ இது கொடுக்க போகிறோம்ல, இதுதான் எங்கள் வீட்டில். அது அந்த அந்த மாட்டோட பொண்ணு தான் இந்த மாடு.
ஓகே, பொங்கலோ பொங்கல் சொல்லு.
இவங்க ரெண்டு பேரும் எங்கள் வீட்டிலே பிறந்தவங்க. அந்த மாடும் எங்கள் வீட்டிலே பிறந்தது தான்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அவங்க அம்மா வந்து அதை.